இப்போது ஒரு அமைதியான இடத்தில் உட்காருங்கள். கண்களை மூடுங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். மீண்டும் ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். ஒரு முறை இன்னும் ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். இப்போது நீங்கள் ஏற்கனவே விரும்பும் செல்வத்துடன் வாழும் உங்கள் வாழ்க்கையை கற்பனை செய்யுங்கள். அந்த மகிழ்ச்சி, அந்த சுதந்திரம், அந்த அமைதி அனைத்தையும் உணருங்கள். நான் பணத்திற்கும் வளத்திற்கும் செல்வத்திற்கும் காந்தமாக இருக்கிறேன். பணம் என் வாழ்க்கையில் எளிதாகவும் இடையறாதும் வந்து கொண்டிருக்கிறது. நான் பெறும் ஒவ்வொரு ரூபாயுக்கும் நன்றி கூறுகிறேன். என் திறமைகள் தினமும் அதிக வருமானத்தை உருவாக்குகின்றன. நான் செல்வம் பெற தகுதியானவன், அதை மகிழ்ச்சியுடன் ஏற்கிறேன். என் பணம் தினமும் பல மடங்கு வளர்கிறது. வளமும் ஆசீர்வாதமும் என் வாழ்க்கையின் ஓர் அங்கமாக உள்ளது. நான் செலவழிக்கவும் ஒவ்வொரு பணமும் எனக்கு பல மடங்கு திரும்ப வருகிறது. நான் நிதி சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன். நான் பணத்துடன் சமாதானமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். இப்போது இந்த உணர்வை உங்கள் மனதிலும் உடலிலும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே அந்த செல்வத்தை பெற்றவராக வாழ்கிறீர்கள் என்று உணருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.